Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிருணிகா பிரேமச்சந்திர சிறையில் அடைப்பு, அதிரடி உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம். நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். கிராம உத்தியோகத்தர்களின் பணிப்புறக்கணிப்பு இன்றும் தொடர்கிறது. விசேட சட்டங்கள் மூலம் ஆசிரியர்களின் போராட்டம் அடக்கப்படும், கடுமையாக எச்சரிக்கும் ரணில். ஆயிரக்கணக்கானோருக்கு நிரந்தர நியமனம் வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் சூரிய சக்தி மின் உற்பத்தியால் கிடைக்கவுள்ள நன்மை. இலங்கையிலிருந்து தப்பியோடிய முக்கிய நபர்கள் விசாரணையில் சிக்கிய அரசு அதிகாரி. 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதியதில் பாடசாலை மாணவன் உயிரிழப்பு. நாட்டின் சில இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தொடர்வன விரிவான செய்திகள். கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 3 வருட சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் இன்று அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. தெமட்டகொட பிரதேசத்தில் இளைஞர் ஒருவரை டிபெண்டர் மூலம் கடத்தி சென்றமை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தமது டிபெண்டர் வாகனத்தின் மூலம் இளைஞர்கள் சிலரை கடத்தி தாக்குதல் நடாத்திய குற்ற வழக்கிலேயே இந்த தீர்ப்பு கிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த 24 மணித்தியாலங்களில் 3 பாதாள உலக குழு தலைவர்கள் உட்பட 807 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது போதைப் பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய 773 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் பட்டியலில் இருந்த 34 சந்தேக நபர்கள் குற்றப்பிரிவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் யுக்திய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 52 கிலோ 616 மில்லிகிராம் ஹெரோயின், 142 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 453 மில்லிகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இலங்கை ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் தொடர்கிறது. கிராம உத்தியோகத்தர் சேவை யாப்பு இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல அரசு பணிகள் முடங்கியுள்ளதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் இணை அழைப்பாளர் ஜெகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். கிராம உத்தியோகத்தர் சான்றிதழ் வழங்கல் மற்றும் இறப்பு பதிவு போன்ற அத்தியாவசிய சேவைகள் இதில் உள்ளடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிராம சேவை உத்தியோகத்தர்கள் பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்று இந்த பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளனர். எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை பலாங்கொட ஸ்ரீ தர்மானந்த வித்யாலயதர பிரிவினாவுக்கு நேற்றைய தினம் ரணில் விஜயம் மேற்கொண்டு உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்நாட்களில் ஆசிரியர் சங்கங்களின் நடவடிக்கைகளால் ஆசிரியர் பணியின் மரியாதை கேள்விக்குறியாகியுள்ளது. கண்ணீர் புகை கொண்டு தாக்குதலுக்கு மத்தியில் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை தகர்த்து செல்லும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க முடியாது. எனவே எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை. அத்தோடு விசேட சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு நிரந்தர ஓய்வூதியத்துடன் நியமனங்களை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி நிறுவனங்களில் தற்காலிக, சாதாரண, மாற்று ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் பணிபுரியும் பணியாளர்களுக்கே குறித்த நியமனங்கள் வழங்கப்படவுள்ளன. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் தற்காலிக, சாதாரண, மாற்று ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் 8435 பேர் நிரந்தர நியமனம் பெறவுள்ளனர். இதுகுறித்து பிரதமர் தினேஷ் குணவர்தனவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. அதன்படி அந்த நியமன கடிதங்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தில் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
சூரிய சக்தி மின் உற்பத்தி மூலம் 2024ஆம் ஆண்டின் இறுதிக்குள் இலங்கை மொத்த கொள்ளளவான 1251 மெகாவாட் திறனை அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். சூரிய ஒளி மின் உற்பத்தி குறித்த வரைபடத்தை வெளியிட்டு கருத்துக்களை முன்வைத்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஏற்கனவே 944 மெகாவாட்கள் மேற்கூரை சூரிய மின்சக்தி மூலம் தேசிய மின்கம்பத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் 156 மெகாவாட்கள் நிலத்தடி சூரிய மேம்பாட்டிலிருந்து இணைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த ஆண்டு இறுதிக்குள் கூரை மேம்பாட்டிலிருந்து 1044 மெகாவாட் மின்சாரத்தை இலங்கை பெற்றுக் கொள்ளவுள்ளது. இந்நிலையில் நீண்டகால உற்பத்தி திட்டத்தில் அடுத்த 4 ஆண்டுகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு 150 மெகாவாட் என்ற அளவில் மேற்கூரை சூரிய மின் உற்பத்திக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதன்படி இந்த ஆண்டின் முதல் 5 மாதங்களில் 132 மெகாவாட் மின்சாரம் தேசிய மின் இணைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். சீதாவாக்கு பிரதேச செயலகத்தின் மேலதிக மாவட்ட பதிவாளர் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பாதாள உலக குழுவினர் நாட்டிலிருந்து தப்பி செல்வதற்காக போலி பிறப்புச் சான்றிதழ்களை வழங்கியமை தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சின் விசாரணையை அடுத்து அவர் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். சீதாவாக்கு பிரதேச செயலகத்தின் மேலதிக மாவட்ட பதிவாளர் பணத்திற்காக போலி பிறப்புச் சான்றிதழ் தயாரித்து வழங்குவதாக பல முறைப்பாடுகள் வந்ததை அடுத்து அரசு நிர்வாக அமைச்சு அண்மையில் விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணையில் இந்த பதிவாளர் சில மணி நேரத்திலேயே போலி பிறப்புச் சான்றிதழ் வழங்கியது தெரிய வந்தது. பல போலி பிறப்பு சான்றிதழ்களில் அதனை பெற்றுக்கொள்ளும் நபர்களின் பிறந்த இடம் கங்வெல வைத்தியசாலை என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த போலி பிறப்புச் சான்றிதழ் வர்த்தகத்தில் கங்வெல வைத்தியசாலையின் பல ஊழியர்களும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. மேலும் போலி பிறப்புச் சான்றிதழை பெற முயற்சிக்கும் நபர்கள் கங்வெல்ல வைத்தியசாலையில் பிறந்தவர் என்ற ஒரு சீட்டு துண்டை மேலதிக பதிவாளரிடம் வழங்கியதன் பின்னர் உடனடியாக போலி பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும் எனவும் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவை பக்கமுனை கிரித்தலை பிரதான வீதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதியதில் உயர்தரம் கற்கும் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பக்கமுனை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்தரத்தில் கல்வி கற்கும் நிகப்பட்டிய பகுதியைச் சேர்ந்த லகிது பின்சர என்ற 18 வயதுடைய மாணவனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவன் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது வீதியில் பயணித்த லொரியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து ஏற்படுத்திய மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவர் தப்பி சென்றுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.